ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்துட்டு mutton mutton குழம்பு வந்து செய்ய போகிறேன். எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்துட்டு இதில் வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன் நான். மீடியம் சைஸாக இருந்துச்சு வெங்காயம், அதனால் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி அரை கிலோ mutton வந்து வாங்கியிருக்கோம். ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் க்யூபாக கூட கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து அரைக்க போகிறோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அடுத்தது ஒரு ஒரு தக்காளி வந்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. வெங்காயமையும் தக்காளியும் வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கரில் வந்து செய்ய போகிறேன். குழம்பு வந்து செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து ஊற்றிருக்கேன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம மசாலா ஐட்டம்லாம் போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டு பிரியாணி இலை, கிராம்பு வந்து ஒரு நாலு கிராம்பு, நாலு அஞ்சு கிராம்பே போட்டிருக்கேன். பட்டை, ஏலக்காய், அன்னாசிப்பூ, இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ mutton வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். mutton வந்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மட்டனை. ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கலருக்காக தான். கொத்தமல்லி தூள் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வேணும்னா நம்ம அப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நான் வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் தேங்காவோடு சேர்த்து நம்ம வெங்காயம் தக்காளி வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்குவோம்.
பாருங்கள், நல்லா மட்டன் வந்து வதங்கியிருக்கு. இப்போ வந்து நான் வந்து இந்த தேங்காய், வெங்காயம், தக்காளி, மிளகு, ஜீரகம்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு நம்ம மிக்சியை நான் மிக்சியை வந்து கழுவி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திரும்ப ஒரு ஆஃப் கப் டம்ளர் வந்து நான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை இந்த குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டுக்கோங்க. இப்போ நான் குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு ஏழு விசிலுக்கு அப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். எட்டு விசில் விட்டு நான் வந்து நிறுத்திட்டேன். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ கொத்தமல்லி வந்து போட்டுட்டிங்கனாக்கா mutton Kulambu வந்து ரெடி ஆகிடும். சப்பாத்தி, சாதம், அப்புறம் இட்லியோடு சாப்பிடையில ரொம்ப நல்லாயிருக்கும். mutton Kulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.